ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி, ஓம் சரவண பவ. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் வைகாசி விசாகம் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த நாள். அப்படி என்ன சிறப்பு? முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு வைகாசி விசாகம் ஏன் சிறந்த நாளாக அமையப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதான தனித்தனி சிறப்பு பதிவுகளை நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்து பலன் பெறுங்க. அதே மாதிரி அந்த வீடியோக்களோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணுங்கள்.
வைகாசி விசாகத்தோட
சிறப்பு மற்றும் முருகன் வழிபாடு, முருகனுக்கு வைக்க வேண்டிய முக்கியமான ஒரு நிவேதன பொருள், இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வைகாசி விசாகம் அப்படிங்கிறது வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி தினமும் கூடி வரக்கூடிய அந்த நாளை தான் நம்ம வைகாசி விசாக நாளாக சிறப்பாக கொண்டாடுறோம். இதுக்கு மேலும் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு சொன்னால், வைகாசி விசாகம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் அவதரித்த நாள். சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து ஒளிப்பிழம்பாக சரவண பொய்கையில் 6 ஒளிப்பிழம்பாக விழுந்து தாமரை இலையில் 6 குழந்தைகளாக உருப்பெற்று 6 குழந்தைகளும் 6 முகம் கொண்ட ஒரு ஆறுமுகனாக அவதரித்த இந்த அற்புதமான நாளை தான் நம்ம வைகாசி விசாகமாக கொண்டாடுறோம். கார்த்திகை நட்சத்திரம் எப்படி முருகப்பெருமானுக்கு, ஏன்னா 6 குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் வளர்த்ததற்காக கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரமாக கார்த்திகை நட்சத்திரம் திகழ்கிறது. அதே மாதிரி முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால விசாக நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு ரொம்பவும் உரிய நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்தை குரு பகவானுக்கு உரிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால விசாக நட்சத்திரத்தை ஞானத்திற்கு உரிய நட்சத்திரமாக சொல்லப்படுது. அதனால தான் முருகப்பெருமானை ஞானத்திற்கு உரிய நட்சத்திரத்தில் பிறந்த ஞானத்தை வழங்கக்கூடிய ஞான பண்டிதா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த அற்புதமான சிறப்பு வாய்ந்த நாளில் முருகப்பெருமானை எப்படி வழிபடணும், என்னென்ன முருகப்பெருமானோட கோவிலுக்கு நம்ம நிவேதனம் வாங்கி கொடுத்தோன்னா, அதுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்தோன்னா நம்மளோட பாவங்கள் கழிந்து நமக்கு என்ன நற்பலன்கள் ஏற்படுங்கிறதெல்லாம் பல பல பதிவுகளில் பார்த்தோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, வீட்டில் நம்ம முருகப்பெருமானோட வழிபாடு செய்யும்போது எப்படி வழிபாடு செய்யணும், அப்போது நம்ம முருகப்பெருமானுக்கு என்ன முக்கியமான ஒரு நிவேதனம் வைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு மாலை 6 மணிக்கு மேலாக நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் முருகனோட சிலையோ அல்லது வேலோ இருந்ததுன்னா அதுக்கு முறைப்படி நீங்கள் அபிஷேகம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அப்படி சிலை இல்லை, வேல் இல்லை, நான் எங்கள் வீட்டில் முருகப்பெருமானோட திருவுருவ படம் தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை தொடச்சி மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு, முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்த உகந்த மலர் அப்படின்னு சொன்னால் அது செவ்வரளி. ஸோ செவ்வரளி மலர்களால் உங்கள் முடிஞ்சுன்னா உங்கள் கையாலேயே மாலையாக தொடுத்து நீங்கள் போடுங்க. அப்படி இல்லைன்னா வாங்கிட்டு வந்து முருகப்பெருமானுக்கு அரளி மாலை போட்டுட்டு, அப்படி கிடைக்கலங்கிற பட்சத்தில் வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வச்சு ஓம் சரவண பக ஓம் முருகா அப்படிங்கிற 6 எழுத்து மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சவங்க கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ கந்தர் அனுபூதி அதெல்லாம் நீங்கள் பாராயணம் பண்ணி படித்து முருகப்பெருமானோட அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெற முடியும். இதில் முருகப்பெருமான விளக்கேற்றி நம்ம வழிபாடு செய்யும்போது முருகனுக்கு அவரவருக்கு கிடைத்த நிவேதனங்கள் எதுவாக வைத்து நம்ம வழிபாடு செஞ்சோமானாலும் முருகப்பெருமான் அதை ஏற்றுட்டு தான் நமக்கு அருள் புரிவார். அதில் சிறிதுமே ஐயம் இல்லை. அதே சமயம் முருகப்பெருமானுக்கு உகந்த ரொம்பவும் பிடித்த, அதுவும் முருகப்பெருமான் அவதரித்த இந்த நன்னாளில் வைகாசி விசாக திருநாளில் நம்ம சில முக்கியமான நிவேதனங்களை வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பல மடங்கு நற்பலன்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடியது. அப்படி என்ன அந்த நிவேதனம் அப்படின்னு பார்த்தோன்னா, கந்தரப்பம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது. ஸோ முருகப்பெருமானுக்கு ரொம்பவும் விருப்பமான கந்தரப்பம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்ம செய்வோம் இல்லையா, நெய் அப்பம், இனிப்பு அப்பம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அப்பம் நம்ம இன்னைக்கு நிவேதனமாக படைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப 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 விசேஷம். இந்த நிவேதனத்தை படைத்து நம்ம முருகப்பெருமானிடம் கையேந்தி என்ன வேண்டுதல்களை கேட்டாலும் வரமாக நமக்கு கிடைக்கும். நீண்ட நாள் ஆசை எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ தடைகளோ தீய சக்திகளோ உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்களோ எதுவாக இருந்தாலும் அது காணல் நீர் போல் காணாமல் போய் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும், எடுத்ததெல்லாம் வெற்றியாகும். முருகப்பெருமானோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு வந்து சேரும். அது செய்ய முடியாதவங்க வேற என்ன நிவேதனமெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுபருப்பு பாயசம் வைக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாசிப்பருப்பு வச்சு நம்ம பாயசம் செஞ்சு வைக்கலாம். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு ரொம்பவும் பிடித்தமான பஞ்சாமிர்தம் நம்ம செஞ்சு வைக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. நிறைய பழங்கள் இல்லைன்னாலும் ஒரே ஒரு வாழைப்பழத்தில் மட்டும் கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கொஞ்சம் தேன் நெய் கலந்து நம்ம பஞ்சாமிர்தமாக முருகப்பெருமானுக்கு நிவேதனம் செய்யலாம். அது இல்லாமல் வேற என்ன நிவேதனங்கள்லாம் நம்ம வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, முருகப்பெருமானுக்கு இன்னமும் ரொம்ப பிடித்தமான திணை மாவு உருண்டை. திணை மாவில் கொஞ்சம் தேன் நெய் கலந்து லட்டு மாதிரி உருண்டை மாதிரி பிடிச்சி நம்ம நிவேதனமாக வைக்கலாம். அப்படி இது எதுவுமே என்னால் செய்ய முடியல, ரொம்ப ஈஸியான அந்த பஞ்சாமிர்தம் கூட என்னால் இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு வைக்க முடியல, கையில் வாழைப்பழம் இல்லை, ஏதோ ஒரு சங்கடம் உங்களுக்கு செய்ய முடியாத தவிர்க்க முடியாத சூழ்நிலை நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிம்பிளாக வீட்டில் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் பால் இருக்கும். ஸோ ஒரு டம்ளர் பாலில் தேன் கலந்து நீங்கள் அந்த தேன் கலந்த பாலை முருகப்பெருமானோட படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு மனதுருகி, முருகப்பெருமானே என்னோட கஷ்டங்கள் எல்லாமே உனக்கு தெரியும், எனக்கு என்ன தேவைன்னு கூட நான் உன்கிட்ட கேட்கல, எனக்கு உன்னோட பரிபூரணமான பேரருள் இருந்தாலே போதும், எனக்கு தேவையான அனைத்தையும் நீயே தருவாயாக, உன் திருவடியை நான் சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனதுருகி பரிபூரணமான பக்தியோட வேண்டிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். நீங்கள் கேட்ட வரத்தை உங்களுக்கு உடனே முருகப்பெருமான் தந்தருள்வார். நம்பிக்கையோட வழிபாடு செய்யும்போது தான் இறையருளாகட்டும், பரிகாரங்களாகட்டும், வேண்டுதல்களாகட்டும் எல்லாமே பலிதமாகும். அதனால் முருகப்பெருமானை இந்த அற்புதமான சக்தி வாய்ந்த நாளில் முருகப்பெருமான் வழிபாட்டை தவற விடாமல் நீங்கள் செய்யுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் அமைதியான சூழ்நிலையில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நின்று நீங்கள் ஒரு நிமிஷம் மனதுருகி முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சாலே உங்களோட இன்னல்கள் எல்லாமே காணாமல் போயிடும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓம் சரவண பவ. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி மற்றும் பிரியமுடன் பிரியா. Thank you.